Hi friends, welcome to Relax Recipes. முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனால் தான் மேல் கால் வலி, ஒரே கால் வலி, கால் குடைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு ஆனாலும் சரி, முப்பத்தஞ்சு வயசு ஆனாலும் சரி, யாரை பார்த்தாலுமே கால் வலி அதிகமாக இருக்குது, உங்களுக்கு வந்து கை வலி அதிகமாக இருக்குது. அப் டாக்டர்கிட்ட போனாலே என்ன சொல்லுவாங்க, ஒன்று சப்ளிமெண்ட்ரியை கொடுக்குறாங்க, இல்லது ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, சூப் போடுங்க அப்படின்ட்டு. நம்ம எவ்வளோ வேலைனாலும் செஞ்சுருவோம், ஆனால் நமக்குன்னு ஒரு சூப் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு இந்த கால் வலியில் ரொம்ப கஷ்டப்படையில் தான் சூப் போட்டு குடிக்கலாம், ஆனால் அது ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கல ஆன்லைனில் வந்து சூப் மேக்கர் பார்த்தேன். அதை யூஸ் பண்ணலாமா, அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. அப்போ எங்கள் அத்தை ஒருத்தங்க அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டுட்டு நானும் ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணேன். முதல்ல இதை நான் சொல்லிடுறேன், இது வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. யார்ட்டையும் ப்ராடக்ட் வாங்கியும் நான் ரிவ்யூ பண்ணலை. நான் ஒரு சிக்ஸ் மந்தாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. எனக்கு ஒர்க் அவுட் ஆகுச்சா இல்லையா அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சூப்புக்கு உங்களுக்கு என்னென்ன காய் தேவையோ, நீங்கள் எது போட்டு சூப் பண்ண போகிறீங்களோ அதை கண்டு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மெல்லிசாலாம் கட் பண்ண வேண்டாம், பெருசு பெருசாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் யூஸ் பண்ணது, நான் வாங்கினது பார்த்திங்க இந்த அகாரோவோட பிராண்டு தான். நான் முன்ன சொன்ன மாதிரி இது பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. இது பார்க்குறதுக்கு ஒரு பெரிய சைஸ் கெட்டில் இல்லை ஒரு ஃப்ளாஸ்க் மாதிரி கூட சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. கீழே அளவு கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்து வந்து நார்மலாக வெயிட்டே இல்லை, ஒரு வெயிட்டே இல்லாத ஒரு பெரிய சைஸ் கப்பு மாதிரி தான் இருக்குது. அலாய் மெட்டீரியல், அலாய் மெட்டல்னு நினைக்கிறேன். இது க்ளீனிங்க்கான ரொம்ப ஈஸியாக இருந்ததுங்க. இது மேலே தான் வந்து அந்த பிளேடு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மூடி தான் கொஞ்சம் வெயிட்டாக தெரியுது. மேலே பிளேடு இருக்குது, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆப்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நமக்கு வந்து சூப் வந்து ஸ்மூத்தியாக வேணுமா, சங்கியாக வேணுமா, அப்புறம் ஜாம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ரீஹீட்டு, வெறுமனே பிளெண்டு மட்டும் பண்ணி கொடுக்கணுமா, இந்த மாதிரி ஆறு ஆப்ஷன் இருக்குது. இது நான் ஆல்ரெடி வாங்கி ஒரு சிக்ஸ் மந்த் ஆகிடுச்சு. பாக்கிலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப புதுசு போலலாம் இருக்காது. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஐட்டம் தான். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் எல்லாமே அந்த கீழே உள்ள அந்த பவுல் மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் செட்டப் தான். ஒரு ஒரே ஒரு ஒயர் தான் கொடுத்துருக்காங்க. அதை இந்த இதில் கீழே க பாட்டமில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ப்ளக்கில் கனெக்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். மூடியில் எந்த கனெக்ஷனுமே இல்லை. நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு, ஒரு சின்ன தக்காளி, ஒரு சின்ன துண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நாலு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே அந்த ஜாரில் போட்டுடலாம். இதை வந்து சின்னதாலாம் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சும்மா ரஃப்பாக பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு துண்டு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகு, ஜீரகம் பிடிக்குன்னா ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் ஜீரகம்லாம் சேர்க்கல, முழு மிளகெல்லாம் முழுசாகவே சேர்த்துடலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, நார்மல் உப்போ கல் உப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு மூணு கப் போல் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி, கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, இல்லை கட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு அந்த மூடி எடுத்து மூடிட வேண்டியதான். மூடி எடுத்து மூடிட்டு நம்ம சுவிட்சை ஆன் பண்ணாக்களே இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே லைட் எரியுது. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ மோடுன்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, அது ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஷனில் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணது ஸ்மூத்தி. சங்கினா நமக்கு வந்து இப்போ சூப் கொஞ்சம் சங்கியாக இருக்கணும் அப்படின்னா அது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பீன்ஸ் எல்லாம் போடையில் அந்த சங்கி போடையில் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இதை கொடுத்துட்டு ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும், சூப் ரெடியாக ஆரம்பிச்சிருது. இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்குதுங்க. அதுவே வந்து பாயில் பண்ணி குக் பண்ணி அப்படி கடைஞ்சி சூப்பாகவே வெளியில் வரும். நான் இன்றைக்கி வெண்ணெய் மிளகு எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். இதோடு சேர்ந்து ஹெல்த்தியாக ஒரு சாண்ட்விச் பண்ணிடலாம். சாண்ட்விச்சுன்னு சொல்லிட்டு அதில் என்ன ஹெல்த்தி அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நம்ம வீட்டில் பண்ண ப்ரெட்டோ அல்லது வந்து கடையிலேயே சாண்ட்விச் ப்ரெட் இருக்கும் பாருங்கள், இனிப்பு இல்லாத ப்ரெட் வாங்கி செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து ஹோம்மேட் கார்லிக் சாஸ் தான் தடவிக்கிறேன். அதை தடவிட்டு காரத்துக்கு வந்து சில்லி கார்லிக் சாஸ் போட்டுக்கலாம். சாஸ் வாங்கியில எப்போதுமே நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. எல்லா சாஸ்லேயுமே கெமிக்கல் இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம இப்படி ஹோம்மேடாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், நல்லா கொதிக்கிற வெந்நீரில் கொஞ்சம் மிளகா வத்தலை போட்டு ஊற வச்சுட்டு அதோட தேவையான அளவுக்கு பூண்டு உப்பு எல்லாம் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கிட்டாலே நல்ல சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி ரெண்டுமே ஹோம்மேடாக தான் பண்ணி வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு வந்து அந்த ப்ரெட்டில் அதை தடவிட்டு வெஜிடபிள்ஸ் வச்சுக்கலாம். நான் ச தக்காளி, வெள்ளரிக்காய், கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் வச்சுக்கிறேன். நம்ம வந்து உங்ககிட்ட ஓவன் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒன்று ஒன்றா நம்ம அடுப்பில் போட்டு சாண்ட்விச் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ஷீட்டை வந்து ட்ரேயில் போட்டுட்டு மொத்தமாக எத்தனை சாண்ட்விச் வேணுமோ அதை அப்படியே ஓவனில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நம்ம எடுத்தாலே போதும். இங்கே சூப் ரெடி ஆகிட்டு சூப்பில் கிரைண்ட் பண்ணையில் மட்டும்தாங்க கொஞ்சம் சத்தம் வரும், மற்றபடி எந்த சத்தமும் வராது. இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் தான். ரெடி ஆனாக்கா நல்லா அப்படியே ஒரு ஆவி அதுலேருந்து அப்படியே கொதிக்க கொதிக்க ஆவி பறக்கிற மாதிரி வருங்க. நம்ம அணைச்சிட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம எப்படி போட்டிருந்தோம் பாருங்கள். ஒரு இதில் என்னென்ன அந்த சூப்பில் எந்த விதமான சக்கையும் வரலாங்க, எல்லாத்தையும் சேர்த்து சூப்பாகவே தயார் பண்ணிவிட்டு நான் இந்த கன்சிஸ்டன்சி வேணும் தான் போட்டிருந்தேன். அதாவது நம்ம ஸ்பூன் போடணும்னு அவசியம் இல்லை, குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த்துக்காக பண்ணுறது இப்படி இருந்தால் போதும்னு போட்டிருக்கேன். கட்டியாக வேணும்னாலும் போடலாம். இதில் எனக்கு என்ன ட்ராபேக் தோணுச்சு அப்படின்னு சொன்னேன்னா, இது வந்து மினிமம் ஒரு மூணு கப்பாவது ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குங்க. அதுக்கு குறைவாக போட்டோன்னா அந்த பிளேடு வந்து அந்த வெஜிடபிளையோ தண்ணியோ டச் பண்ணவே மாட்டேங்கி, அப்படியே இருக்குது நம்ம போடுறது. இல்லது ஒன்று ரெண்டாக கட் பண்ணி அப்படியே கிடக்குது, சூப்பு ஃபார்ம் ஆகவே மாட்டேங்கி. ஸோ வந்து சும்மா ஒரு கப்பு மட்டும் பண்ணிக்கிறேன், அரை கப் மட்டும் பண்ணிக்கிறேன்னா இது ஒர்க் அவுட் ஆகாதுங்க. குறைஞ்சது ஒரு மூணு கப்பு நாலு கப் பண்ண வேண்டியது இருக்குது. அதே மாதிரி நான் ஜாம்லாம் ட்ரை பண்ணலை. ஜாம் வந்து நான் ரிவ்யூ பார்க்கல, ஜாம்லாம் நல்லா பர்ஃபெக்டாக வருதுன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் ஜாம் எனக்கு தேவைப்படாதனால அது ட்ரை பண்ணல. நான் பார்த்த ரிவ்யூவில் நல்லா இருந்தது. நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரிவ்யூ பார்த்துட்டோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யூஸ் பண்ணுறாங்களோ செக் பண்ணி வாங்குங்க. இந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயிலையும் நான் டேக் பண்ணி விட்றேன். ஏதாவது ப்ரைஸ் டீட்டெயில்ஸோ ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.